ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மொறு மொறுன்னு ஹோட்டல் ஸ்டைலில் தோசைக்கு நம்ம எப்படி மாவு அரைக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்கள் வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு இப்போது பச்சரிசி வந்துட்டு ஒன்றரை ஆழாக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஆழாக்கு பார்த்திங்கன்னா அரை கிலோ பிடிக்கும். அரை கிலோவில் ஒன்றரை ஆழாக்குனா வந்துட்டு முக்கால் கிலோ அரிசி எடுத்து வச்சுருக்கேன். முக்கால் கிலோ பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். புழுங்கல் அரிசி வந்துட்டு 2.5 ஆழாக்கு எடுத்திருக்கேன். இப்போது மொத்தமாக வந்துட்டு 2 கிலோ அரிசி எடுத்து வச்சுருக்கேன். 1.5 ஆழாக்கு பச்சரிசி போடுங்க, 2.5 ஆழாக்கு வந்துட்டு புழுங்கல் அரிசி போடுங்க. தோசைக்கு அது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரேஷன் அரிசி தாங்க. இந்த அரிசியை வந்துட்டு நீங்கள் நல்லா புடச்சிட்டு நல்லா கழுவிக்கங்க. ஏன்னா இதில் நிறைய வண்டு தூசு அது எல்லாமே கண்டிப்பாக இருக்கும் ரேஷனில் போடுற அரிசினால். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு அடுத்து வந்து நம்ம உளுந்து வந்து எவ்வளோ போடுறது அப்படின்றத பார்க்கலாம். 2 கிலோவுக்கு வந்துட்டு நான் 200 கிராம் உளுந்து தாங்க எடுத்திருக்கேன். 1 கிலோவுக்கு 100 கிராம் உளுந்து, 2 கிலோன்றப்போ 200 கிராம் உளுந்து எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு 100 கிராம் கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். 100 கிராம் வந்துட்டு வெள்ளை கலர் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு உளுந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. 30 வயசு 40 வயசு ஆனாலே இப்போல்லாம் நமக்கு இடுப்பு வலி வந்துடுது. அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரக்கூடாதுன்னா இந்த மாதிரி வந்து கருப்பு உளுந்தெல்லாம் நம்ம அடிக்கடி வந்துட்டு சேர்த்துக்கணும். இது பார்த்திங்கன்னா அந்த ஆழாக்கில் வந்துட்டு கால் ஆழாக்குக்கும் கீழே தான் இருக்குது. இப்போ வெள்ளை உளுந்து வந்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த டம்ளர் வந்துட்டு 100 கிராம் தாங்க பிடிக்கும். அதனால தான் நான் அளவுக்கு அதில் வச்சுருக்கேன். 2 டம்ளர் வந்து 200 கிராம் உளுந்து தான். இப்போ ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து, ஒரு டம்ளர் வந்து வெள்ளை கலர் உளுந்து எடுத்திருக்கேன். ரெண்டுமே வந்துட்டு கருப்பு உளுந்து எடுத்துக்காதீங்க. ஏன்னா தோசை வந்துட்டு ரொம்ப கருப்பு கலரில் ஆயிரும், தோசை கலரே வராது. நமக்கு இப்போ டேஸ்ட் வந்துட்டு நாக்கில் தான் இருக்குது அப்படின்றது இல்லைங்க, பார்க்கும்போதும் வந்துட்டு நல்லா இருந்தால் தான் அது சாப்பிட்ணுன்னு தோணும். ஹெல்தின்றதுக்காக மொத்தமாக வந்துட்டு நம்ம கருப்பு கலர் உளுந்து போட்டுக்கக்கூடாது, அது தோசை கலரையே மாற்றிரும். இப்போ வந்துட்டு உளுந்தை நம்ம ரெண்டுத்தையும் கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்துட்டு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கணுங்க. வெந்தயம் வந்துட்டு உளுந்து கூடவே சேர்த்து ஊற வச்சுருங்க. நல்லா கழுவிட்டு நான் வந்துட்டு 100 கிராம் அந்த டம்ளர் வந்துட்டு 100 கிராம் டம்ளரு, அந்த டம்ளரில் வந்துட்டு கால் டம்ளருக்கும் கீழே தான் வந்துட்டு வெந்தயம் போட போகிறேன். அதிகமாக போட்டுறாதீங்க, அப்புறம் தோசை வந்துட்டு கசக்கும். கால் டம்ளருக்கும் கீழவே தான் போடணும். கால் டம்ளர் கூட தேவையில்லை, கால் டம்ளருக்கும் கீழவே தான் போடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன்னாக்கா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். நான் இப்படி உங்களுக்கு இப்போ அள்ளி காமிக்கிறேன் பாருங்கள், ஒரு கைப்பிடி தான் வரும் பாருங்கள்.
அந்த அளவுக்கு தான் வரும். இது 2 கிலோவுக்கு நான் இவ்வளோ போட்டிருக்கேன். 1 கிலோனா இதை விட கம்மியாக தான் நீங்கள் போடணும், இதே அளவு போட்டுறாதீங்க. இப்படி நம்ம அள்ளினோம்னா ஒரு கைப்பிடி தான் வருது பாருங்கள். இந்த வெந்தயத்தையும் இந்த உளுந்து கூடவே கலந்து நல்லா கழுவி அதுக்கு உளுந்தை வந்துட்டு நல்லா 2-3 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணவே கூடாது எப்பயுமே. ஏன்னா அதில் பருப்பில் இருக்கிற சத்தெல்லாம் வந்துட்டு போயிடும். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணி வந்துட்டு வெள்ளை கலரில் வர வரைக்கும் நம்ம கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், நான் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தண்ணி எப்படி இருக்கு பாருங்கள். அரிசியும் அந்த போல் தான் நல்லா கழுவி வந்துட்டு அந்த தூசெல்லாம் போனதுக்கப்புறம் தண்ணி வந்துட்டு வெள்ளை கலரில் தெரியும். அரிசி இப்படி பளிச்சுன்னு தெரியணும். அப்போ தான் வந்துட்டு அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போச்சுன்ட்டு அர்த்தம். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு இது தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இது உளுந்தையும் சரி அரிசியும் சரி ஒரு 2-3 மணி நேரம் ஊற வச்சோம்னா போதும். அதிக நேரம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. 3 மணி நேரம் ஊற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். நான் வந்துட்டு வீட்டில் அரைக்கலைங்க, மில்லில் கொடுத்து தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி வீட்டில் அரைக்க முடியல என்னால், அதனால் நான் கடையில் கொடுத்து தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இது வந்துட்டு மாவு வந்துட்டு இட்லிக்கு புளிக்கிறா போல் புளிக்கக்கூடாது. இப்போ காலையில் நம்ம ஒரு 8 மணிக்கு ஊற வச்சோம்னா 12 மணிக்குள்ளே மாவு அரைச்சிட்டு வந்துடுங்க. ஈவினிங்கே இதை நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ இட்லிக்குன்னா அந்த மாதிரி ஊற்ற முடியாது. காலையில் அரைச்சிட்டு வந்து ஈவினிங் ஊற்றுனீங்கன்னா அது ஒரு மாதிரி கல் போல் தான் இருக்கும். நல்லா புளிச்சு வந்தால் தான் இட்லி எப்பயுமே சாஃப்டாக இருக்கும். ஆனால் தோசைக்கு அப்படி கிடையாதுங்க. ரொம்ப புளிக்க வச்சிங்கன்னா வந்துட்டு தோசை புளிப்பாக இருக்கும். ஒரு அந்த தோசையில் ஒரு இனிப்பு தெரியும். அது வந்துட்டு மாவு புளிக்கலைனா தான் அது நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து மாவை ரொம்ப புளிக்க வைக்காதீங்க. அவ்வளோதான். நம்ம வந்து மாவை கரைச்சி உப்பு போட்டு கரைச்சி தோசை ஊற்றிருக்கேன் பாருங்கள் நீங்கள். இது நல்லா செவந்து வரட்டும். அப்படியே ஹோட்டலில் இருக்கிறப்பலேயே ரொம்ப கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த வந்துட்டு திருப்பி போட்டுக்கலாம் நம்ம. கொஞ்சம் நான் வந்துட்டு எண்ணெய் ஊற்றலை, நாங்கள் எண்ணெய் ஊற்றி சாப்பிட மாட்டோம் அப்படின்றதுனால நான் எண்ணெய் ஊற்றலை. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா இன்னும் மொறு மொறுன்ட்டு வரும் உங்களுக்கு. திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மொறு மொறுன்னு நம்ம ஹோட்டல் ஸ்டைல் தோசை ரெடி ஆயிடுச்சு. இல்லை இதை விட எனக்கு இன்னும் மொறு மொறுன்னு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு தோசை கல்லில் ஊற்றும் பொழுதே அந்த தோசை வந்து செவந்து வர்றதுக்கு முன்னாடி தோசை கல்லில் ஒட்டிகிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து அது மேலே இருக்கிற மாவெல்லாம் வந்து தோசை கரண்டி வச்சு சுரண்டி விட்டுட்டோம்னா அது இன்னும் பேப்பர் ரோஸ்ட்டு போல் வந்துடும். ஆனால் அந்த மாதிரி செஞ்சோம்னா நிறைய மாவு வீணாகும். நம்ம வீட்டில் செய்யும்போது அவ்வளோ மாவு வீணாக்கி அவ்வளோ ஒரு ரோஸ்ட்டு சாப்பிட வேண்டியமான்னு எனக்கு தெரியல. இதுவே பாருங்கள், நல்லா பேப்பர் மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரியே சாப்பிடுங்க, மாவு வீணாக்காமல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இன்னொரு டிஷ்ஷோடு உங்களை நான் பார்க்குறேன். Thanks for வாட்சிங். பாய்.